السلام عليكم الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولامرنهم فليغيرن خلق الله صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لعن الله الواشمه والمتوشمه المغيرات لخلق الله صدق رسول الله صلى الله عليه وسلم الاغوا لهم الله جل شانه تعالی اور ان کے اوقات அரவிநாயகம் அஹ்மது ரசூலுல்லா சல்லாஹி வசல்லம் அவர்களின் மீதும் நல்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய ஓமத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லரும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அல்லாஹு சத்திய இஸ்லாத்தின் அழகான ஒழுக்கங்களை வாழ்வியல் நடைமுறைகளை எல்லாம் அல்லாஹ் வகுத்து தந்திருக்கிறான் உண்ணுவதில் உடுத்துவதில் உறங்குவதில் உறவு பேணுவதில் எல்லாவற்றிலும் இந்த மார்க்கத்திற்கென்று நேர்த்தியான சில ஒழுக்கங்கள் உண்டு அவைகள் அழகானவை மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிற இந்த வாழ்வியல் எல்லா இடத்திலும் அது அழகாய் பிரதிபலிக்கும் ஒரு முஸ்லிமினுடைய அன்றாட வாழ்வு அவனுடைய குடும்ப வாழ்வு அவனுடைய சமூக வாழ்வு அவனுடைய பொது வாழ்க்கை எல்லாவற்றிலேயும் ஒரு அழகும் நேர்த்தியும் ஒடுக்கமும் இருக்கும் மார்க்கம் அழகை விரும்புகிறது எல்லா இடங்களிலும் அந்த அழகு அல்லாஹு ரபுல் ஆலமின் இயற்கையாக கொடுத்த அழகு அழகாக இருப்பதை அல்லாஹ விரும்புவதை பல்வேறு இடங்களில் சொல்லுகிறான் வானத்தின் அழகு பேசுகிறான் பூமியின் அழகு பேசுகிறான் கால்நடைகள் அழகானவை என்று பேசுகிறான் வானத்தை குறித்த குரானுடைய வசனங்கள் நிறைய இப்படி வரும் பார்ப்போருக்கு அழகாய் வானத்தை அமைத்தோம் பூமியை குறித்த குரான் பேசுகிறது அழகும் செழிப்பும் இருக்கிற பூங்காக்களை எல்லாம் நாம் பூமியிலே அமைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவார் நீங்கள் எல்லாம் அழகை பற்றி குரால் பேசுகிறார் அந்த கால்நடைகளில் உங்களுக்கு அழகு இருக்கிறது என்பான் எந்த கொள்ளி மஸ்ஜித் உங்களுடைய ஒவ்வொரு தொழுமிடத்திலும் மஸ்ஜிதிலும் நீங்கள் அழகை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பான் எல்லாமே அழகாக இருப்பதை சொல்லிக் கொண்டே வருகிறது கடைசியாய் மனிதனை சொல்லுவான் தக்கது கலக்கு நல்ல இன்சான அழகான அமைப்பில் மனிதனை படைத்தோம் வானம் அழகு பூமி அழகு கால்நடை அழகு மனிதன் அழகு இறைவன் அழகை விரும்புவான் எம்பெருவான் செல்லந்தா கோலை கவசல்லம் சொல்லுவார்கள் இன்னந்தாக ஜமீல் யிபுல் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அவன் அழகை விரும்புகிறான் அழகு என்கிற போது ஆண்களை விட பெண்கள் கொஞ்சமா அழகில அதிகம் அக்கறை காட்டுவார்கள் விரும்புகிற நேரங்கள் அவர்களுக்கு கண்ணாடிக்கு முன்னால் கழிவதை பார்க்கிறோம் அழகு அதிகம் அவர்கள் விரும்புவதால் மார்க்கம் ஆண்களுக்கு ஹராமாக்கி வைத்த அழகுக்கு அழகூட்டுகிற தங்கத்தை பட்டு போன்றதை இவைகளையெல்லாம் பெண்களுக்கு அழலாக்கினான் ஆண்களுக்கு இல்லாவிட்டாலும் எனவே அழகை அல்லாஹ் விரும்புகிறான் எல்லா இடங்களிலும் அந்த அழகை பேணுகிறான் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால் அழகு இயற்கையான அழகாக இருக்க வேண்டும் ரபுல் ஆலமின் எல்லாவற்றையும் எல்லா பொருளையும் ஒரு அழகாகத்தான் படைத்திருக்கிறார் நிறம் கருப்போ சிவப்போ உயரம் குறைவோ கூடுதலோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் அவைகள் அழகானவை அல்லாஹுவனுடைய படைப்பு அல்லாஹ் அப்படிப்பட்ட அழகை விரும்புகிறான் என்று வருகிறது அந்த அடிப்படையில் பார்க்கிற போது செயற்கையாக இருக்கக்கூடிய அழகுகள் எல்லாம் செயற்கையாக இருப்பவை மார்க்கத்திற்கு சில உடன்பட்டவைகளும் உண்டு சில முரண்பட்டவைகளும் உண்டு மார்க்கத்திலே உடன்பட்டவைகள் உண்டு அல்லாஹ் அப்படி அழகை வைத்திருக்கிறார் செயற்கையான அழகு என்பது மார்க்கத்தில் சிலதுதான் ஒப்புக்கொள்ளப்படுகிறது அன்பிற்குரியவர்களை நீங்கள் கவனிக்க வேண்டும் இன்றைக்கு இதுவெல்லாம் அதாவது முடிகளை ஆக்கி கொள்ளுதல் பச்சை குத்தி கொள்ளுதல் பெண்கள் எல்லோரும் இன்றைக்கு அதிகமாக வைத்திருக்கிறார்கள் அதை ஒரு அடையாளமாக இட்டுக் கொள்ளுகிறார்கள் புருவ அமைப்பை புருவத்தை வெட்டிக் கொள்கிறார்கள் சுருக்கிக் கொள்கிறார்கள் அழகுக்காக பல அறுவை சிகிச்சைகள் எல்லாம் இப்போது நடக்கிறது அவர்களுடைய மூக்கை சரி செய்வதற்காக வேண்டிய சில ஆபரேஷன்கள் சில சர்ஜரிகள் எல்லாம் செய்யப்படுகிறது அவர்களுடைய நெஞ்சு பகுதியினுடைய பல்வேறு விஷயங்களில் கூடுதலாக குறைப்பதற்காக இப்படி எல்லாம் அறுவை சிகிச்சைகள் இந்த புற அழகுகள் எல்லாம் இன்றைக்கு பேமஸ் ஆகி வருகிறது அசல்ல இது வந்து ஒரு விதமான ஐரோப்பிய கலாச்சாரம் என்று சொல்லுவோம் மேற்கத்திய கலாச்சாரத்தின் வழியாக இவைகளெல்லாம் நடக்கிறது அவன் என்னவெல்லாம் செய்கிறானோ அதுவெல்லாம் நாகரிகம் என்று பார்த்து செய்கிற நிறைய பேர் பார்த்து செய்கிற நிறைய பேர் அவன் எதற்கு செய்கிறான் இது செய்வது சரியானதா இதில் ஏதாவது அர்த்தம் உள்ளதா என்றெல்லாம் யோசிக்காமலேயே பல்வேறு விஷயங்களை செய்து விடுபவர்களை பார்த்திருக்கிறோம் இந்த புற அழகுகள் சமயங்களில் இவைகள் மனித குலத்திற்கான அசிங்கம் ஆனால் அவைகள் அழகாக பார்க்கப்படுகிறது நபிகள் நாயகம் செல்லோ அழிங்க செல்லம் சொன்ன ஒரு நபி மொழி புகாரியிலும் முஸ்லிமிலும் இருக்கிறது நீங்கள் உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்களின் நடைமுறைகளை அப்படியே பின்பற்றுவீர்கள் ஷிபரம் பிஷிபெரின் திராஅம் பி திராஅ முளத்துக்கு முளம் ஜானுக்கு ஜான் அடிக்கு அடி முன்னால் உள்ளவர்களை அப்படியே பின்பற்றுகிறீர்கள் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி சொன்னார்கள் ஹத்தா லவ் தஹலூ ஹுஜ்ர முப்பின் அதபஅது மூஹம் அவர்கள் ஏதாவது போய் அந்த கூட்டம் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே நுழைந்து விட்டால் நீங்களும் போய் நுழைந்து கொண்டீர்கள் சாபாக்கள் கேட்டார்கள் காலு அல் யகுது அல் நசாரா யா நீங்கள் யூதர்களையும் நசராக்களையுமா சொல்லுகிறீர்கள் என்றார்கள் காலபமன் ஹும் பின்ன வேற யாரு என்று கேட்டார்கள் நபி சல்லா அலி செல்ல எங்கோ இருக்கிற யூதனும் நசாராவும் அவன் உருவாக்கிய கலாச்சாரத்தை அப்படியே முஸ்லிம் சமுதாயமே நீ ஏன் பின்பற்றுகிறாய் என்று கேட்கிறது இந்த நபிமொழி அவன் ஏதாவது சந்துக்குள் போனால் நீங்களும் போய் விடுவீர்களா அவன் ஒரு உடுப்பு பந்துக்குள்ளே நுழைந்தால் நீங்களும் போய் நுழைந்து கொள்வீர்களா என்று கேட்கிற இந்த நபிமொழி அவர்கள் சொன்னதையெல்லாம் அவர்கள் செய்வதையெல்லாம் அவர்கள் அழகு என்று நினைக்கிற அசிங்கங்களை எல்லாம் நீங்கள் அழகாக பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிறது மார்க்கம் இன்னைக்கு இந்த தாட்டும் குத்திக்கிறதுங்கிறது சர்வதேச அளவில் பேமஸ் இது ஒரு தனித்துறை ஒரு பெரிய கமர்சியல் சிந்தனை ஒரு பெரிய கார்பரேட் வடிவமாக இன்றைக்கு அது மாறி ஒரு காலத்தில் பச்சை என்பது பண்டைய நாகரிகங்களிலே அறிகிறோம் அதிகபட்சமாக மீறி போனால் கையின் குடப்பகுதியிலே இங்கே ஏதாவது அவர்கள் விரும்பிய உருவத்தையோ விரும்பிய பெயரையோ விரும்பிய இன்சியலையோ எதையாவது ஒன்றை சின்னமாக போட்டுக்கொள்வார்கள் அப்படித்தான் இருந்தது காலப்போக்கிலே அது மாறி உருவமைப்புகள் காட்சிகள் உடல் முழுக்க அதாவது முகத்திலே தொடங்கி பாதம் வரைக்கும் அத்தனை இடங்களிலும் போட்டு கொள்ளுகிற ஒரு சிந்தனை இன்றைக்கு அகில வந்திருக்கிறது முஸ்லிம் சமுதாயத்தையும் விட்டு வைக்கவில்லை அது முதல்ல இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தானவா அதிகபட்சமாக மயிலாஞ்சிக்கு அனுமதி உண்டு அதுவும் பெண்களின் கைகளாக இருந்தால் ஆண்களுக்காக இருந்தால் மருத்துவத்திற்கு மருதாணி அதற்கு அனுமதி உண்டு மருத்துவத்தை மருதாணி அணிய வேண்டாம் என்பதுதான் மார்க்க சட்டம் பெண்கள் மருதாணி அணியாமல் இருக்க வேண்டாம் என்பது மார்க்கத்தினுடைய சட்டம் ஆனால் இதையெல்லாம் கடந்து வண்ண வண்ணமாக டாட்டு போட்டு கொள்வதும் முடிகளை சௌரிகளை வைத்துக் கொள்வதும் விதவிதமாக பச்சை குத்தி கொள்வதும் இன்றைக்கு பெருகி இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர்கள் கலாச்சார சீரழிவின் அடையாளம் நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு ஊருக்கு கூட ஒரு பியூட்டி பார்லர் இருந்திருக்காரு நம்முடைய வீட்டு கண்ணாடிகளும் நம்மிடத்தில் இருக்கிற எண்ணெய் பவுடர்களும் தான் அதிகபட்சமாக அலங்கார சாதனங்கள் இன்றைக்கு தெருக்கள் தோறும் தெருக்கள் தோறும் பியூட்டி பார்லர்கள் வந்திருக்கிறது அதில் போய் புருவத்தை சரி செய்பவர்கள் சருமத்தை சரி செய்பவர்கள் முகத்தின் ரோமங்களை கூட மெல்லிய பூனை முடி என்று சொல்லுகிறோமே அந்த ரோமங்களை கூட எடுத்துவிட்டு ஒசை போட்டது போல் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இதுவெல்லாம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக கலாச்சார சீரழிவுக்கு வைத்துட்டு இருக்கிறது சரி இதை ஏன் கூடாது என்கிறீர்கள் குரானின்படி வசனங்களின்படி கூடாது அபிசல் அல்லா அலி சொல்லத்தினுடைய வாக்கியத்தின்படி கூடாது இபிலிஸ் அல்லாஹுவை மீறி அல்லாஹுவின் உத்தரவை மீறி அவன் மண்ணுக்கு தூக்கி எறியப்படக்கூடிய நாளில் ரப்போடு அவன் பேசிய பேச்சு அவனுடைய உரையாடல் குரானிலே இருக்கிறது பல்வேறு இடங்களில் இருக்கிறது ஒரு இடத்தில் அல்ல அந்த இபிலிஸ் அல்லாஹுவிடம் இப்படி சொல்லுவான் நீ என்னை அனுப்பி வைக்கிறாய் நான் அந்த மக்களை வழி அடுத்து வழிகெடுப்பேன் நான் அவர்களுக்கு சில விஷயங்களை கட்டளையிடுவேன் அவர்கள் செய்வார்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா பல யுகையர் கல்லா அல்லாவாகிய நீ படைத்த படைப்பின் அமைப்புக்கு மாற்றமாக செய்வார்கள் படைப்பின் அமைப்புக்கு மாற்றம் ரப்பு எப்படி வைத்திருக்கிறானோ ஒரு முகத்தை ஒரு மூக்கை ஒரு வாயை ஒரு உருவத்தை ஒரு அமைப்பை அதற்கு நேர் மாற்றமாக அவர்கள் படைப்பின் அமைப்பை மாற்றுவார்கள் கோலத்தை உருவத்தை மாற்றுவார்கள் என்று சைத்தான் சபதம் விட்ட அந்த சபதம் இன்றைக்கு பரவலாக செயற்கை அழகு என்கிற பெயரில் இந்த அழகியல் என்பது இன்றைக்கு ஒரு அபத்தமாக மாறி போயிருக்கிறது அழகு அழகாக இருக்க வேண்டும் அது இருக்கிறபடி இருந்தால் அழகு செயற்கைத்தனமாக ஏதேதோ அந்த அழகை அசிங்கமாக மாற்ற முனைகிறார்கள் ஆனால் அதை அழகு என்று கருதுகிறார்கள் இந்த மாதிரியான அழகு இருக்கிற இந்த அழகு சமாச்சாரங்கள் எல்லாம் மார்க்கத்தினுடைய பார்வையில பார்த்தால் இரண்டு வகைப்படும் ஒன்னு ஏதாவது குறைகள் இருந்தால் அது பிறக்கிற போதோ அல்லது இடையில ஏற்பட்ட ஏதேனும் அசம்பாவிதங்களாலோ குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நீக்கிக் கொள்ளுவதற்கு ஆபரேஷன்களோ அல்லது வேறு விதமான அலங்காரங்களோ ஏதாவது செய்து கொள்ளலாம் இது மார்க்கத்தில் அனுமதி உண்டு யாருக்காவது ஒரு விரல் அதிகமாக இருக்கிறது விரலை ஆறு விரல் இருக்கிறது அவர் அந்த ஒரு விரலை அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார் மார்க்கத்தில் அனுமதி உண்டு பல்வேறு நபர்களுக்கு உதட்டு பிளவு என்பது ஏற்படும் உதட்டு பிளவு அவருக்கு அசிங்கமாய் தருகிறது அந்த பிளவுக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதை சரி செய்ய முனைகிறார் மார்க்கத்தில் அனுமதி உண்டு மார்க்கத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சரியக்கு சட்ட ரீதியாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது ஒரு நபி தோழர் அவருக்கு என்று பெயர் அர்ப்பர் அவர் இஸ்லாத்திலே சேருவதற்கு முன்னால் அறியாமை காலத்தில் போர் ஒன்றிலே கலந்து கொள்ளுகிறார் போரிலே அவருக்கு மூக்கு உடைப்பு உடைக்கப்பட்டு விடுகிறது அவருடைய மூக்கு சிதைந்து விட்டது இப்ப மூக்கு போனதற்கு பின்னால் அவர் இஸ்லாத்தில சேருவதற்கு முன்பு இது நடக்கிறது அவர் வெள்ளி ஆனாலும் ஒரு மூக்கை அன்றைக்கே அறுவை சிகிச்சைகள் எல்லாம் அதிகமாக வளர்ந்திருக்காத அந்த காலத்திலேயே ஒரு சில்வர் மூக்கு செய்து பொருத்தி இருந்தார் அதுதான் அவருக்கு மூக்காக இருந்தது காலப்போக்கில் வெள்ளி மூக்கு பொருத்தப்பட்டதற்கு பிறகு அது சற்றே நாற்றம் எடுக்க ஆரம்பித்தது இந்நிலையில் அவர் இஸ்லாத்திலே சேருகிறார் பிரபான விஷயத்தை சொல்லுகிறார் குலாப் என்று யுத்தம் நடந்த போது அறியாமை காலத்தில் நான் போரிலே பங்கேற்ற போது என் மூக்கு உடைபட்டு விட்டது சிதைந்து போன என்னுடைய மூக்கிற்கு பகரமாக நான் ஒரு வெள்ளி மூக்கை செய்து அதில் தான் வாழ்ந்து வந்தேன் காலப்போக்கிலே அது துர்நாற்றம் வீச துவங்கியதால் நான் என்ன செய்யட்டும் என்கிற போது தங்கம் ஆண்களுக்கு அனுமதி இல்லை என்றாலும் இது போன்ற நேரங்களில் கூடும் என்கிற அடிப்படையில் தங்கத்தால் ஒரு மூக்கு சிறியதாய் பொருத்தி கொண்டுமாறு அவருக்கு உத்தரவிட்டார்கள் சகிஹான அதீசுகளில் திருமதி ஷெரீபில் புகாரியில் அபுதாபுதில் எல்லாவற்றிலும் இருக்கிறது அவர் ஒரு மூக்கை தங்கத்திலே செய்து பொருத்தி கொண்டுதான் அவர் கடைசி வரை அயாத்தோடு இருந்திருக்கிறார் அப்போ உடலில் ஏற்படக்கூடிய சில அசம்பாவிதங்களுக்காக அது மூக்கோ பல்லோ உதடோ உடலின் எந்த உறுப்புகளோ இவைகளை பொறுத்தவரை அப்படி மாற்றி மாற்றி பொறுத்தவரைத்து எல்லாம் அனுமதி வழங்கி இருக்கிறார் இந்த வகையை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை இரண்டாவது இன்னொரு வகை இருக்கிறது அதுதான் இன்னைக்கு அதிகமா நடக்கிறது நாம அழகா இல்லைன்னு அவங்களா முடிவு பண்ணி கொஞ்சம் அழகு ஆய்க்கலான்னு அவங்களா முடிவு பண்ணி இப்படி செய்தால் அழகாகிவிடும் என்று செயற்கைத்தனமாக சில அழகை அழகை அல்லது அசிங்கம் அந்த அசிங்கத்தை அழகு என்ற பெயரான செய்கிறார்கள் அவைகள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது அந்த தான் இந்த பச்சை குத்தி கொள்ளுதல் இன்றைக்கு டாட்டூ சின்னமிட்டு கொள்ளுதல் இவைகள் எல்லாம் வருகிறது அதிசில இருக்கிறது இல்லை விசல் அல்லோல் இங்க விசல் சொன்னார்கள் பச்சை குத்துகிற பெண்கள் அது யாருக்காக வேண்டி பச்சை குத்தப்படுகிறதோ அந்த பெண்கள் ரெண்டு தரப்புமே அல்லாஹுவின் சாபத்திற்குரியவர்கள் என்று வருகிறார் வெறுமனே தப்பு நீங்க கொஞ்சம் தவிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரல பச்சை குத்தி கொள்ளுவது டாட்டு போட்டு கொள்ளுவது இவைகள் எல்லாம் பத்வாவுக்குரிய குற்றமாக அல்லாஹவர்களை சபிப்பானாக என்று வருகிறது அதே மாதிரி வல் முத்த நம்மி சாத்தி வல் முத்த பல்லி ஜாத் முகத்தில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூனை முடிகளை கூட அலங்காரம் என்ற பெயரில் அகற்றி கொள்பவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக அதற்கடுத்து பல்லில் சீர் வரிசை இல்லாத பற்களை அறத்தை வைத்து அதை சமப்படுத்தி தேய்த்து கொள்ளுகிற அவர்களையும் அல்லாஹு சமைப்பானாக சில பேருக்கு பல்வரிசை சீராக இருக்காது அது நேர்த்தியாக இருக்காது கொஞ்சம் ஏடாகூடமாக இருக்கும் அல்லது ஒண்ணுக்கு மேல் ஒண்ணு உட்காந்து இருக்கும் இந்த மாதிரி நேரங்களில் அந்த பற்களை சரிபடுத்திக் கொள்ளுவதற்காக வேண்டி அறத்தை வைத்து தேய்த்து அந்த பல்லை சரி செய்து கொள்ளுவது என்பது ஒரு அழகியல் முறையாக இன்றைக்கு இருந்திருக்கிறது அதையும் நபிகள் நாயகம் செல்லந்தாக அடிக்க செல்லம் அல்லாஹ் சமீப்பானாங்க இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வரியில முடிக்கிறாங்க கடைசியில அது முகையா திலிகல்கின்றா இறைவன் படைத்த அமைப்பை மாற்றக்கூடியவர்கள் இவர்கள் மீது அல்லாஹவின் சாபம் உண்டாவதா இறைவனின் படைப்பின் அமைப்பை மாற்றுவது என்றால் அல்லாஹ வழங்கி இருக்கக்கூடிய இந்த உறுப்புக்களினுடைய இயற்கை தன்மையை அது பூர்வ முடிகளை சரி செய்வதோ அல்லது வேறு இன்றைக்கு என்னென்னவெல்லாம் சபரிமுடிகள் முடிகள் வைத்துக் கொள்வதோ பச்சை குத்திக் கொள்வதோ இவைகள் எல்லாமே இவற்றிலே அடங்கும் விளக்க வருகிற இடத்தில் திருக்குரான் விரிவுரையாளர் அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு இடத்திலே இப்படி சொல்லுகிறார்கள் ஏதாவது ஒரு பெண்ணுக்கு தாடி வளருமானால் மீசை வளருமானால் அவர்களுக்கு மாத்திரம் அந்த இடம் மாத்திரம் அவர்கள் நீக்கிக் கொள்ளுவதற்கு அனுமதி உண்டு முகம் முழுக்க இருக்கிற முடிகளெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற பியூட்டி பார்லர்களில் செய்யப்படுவது போல அந்த நடைமுறைகளுக்கு அனுமதி இல்லை ஒரு தடவை ஒரு பெண்மணி அபிசல்லாஹு அலி இடத்திலே வருகிறார் வந்தவர்கள் கேட்கிறார் யார் அல்லாவின் தூதர் என்னுடைய மகளுக்கு என்னுடைய மகளுக்கு அம்மை நோய் ஏற்பட்டது அந்த பெண்ணினுடைய கொட்டி போய்விட்டது ஒரு காலத்தில் அம்மை நோய் ஏற்படுகிற போது விபரீதமாக அப்படி ஏற்படுவதுண்டு தலைமுடியெல்லாம் கொட்டி போய்விட்டது நான் என்னுடைய மகளை ரொம்ப நேசிக்கிறேன் தலைமுடி இல்லாமல் அவளை முட்டையாய் பார்க்க எனக்கு மனம் வரவில்லை நான் அவளுக்கு சபரி வைத்து கொள்ளட்டுமா என்று கேட்கிறார்கள் அபிசல்லி செல்லும் பதில் சொல்லுகிறார்கள் சபரி முடி பின்னும் பெண்ணையும் யாருக்கு பின்னப்படுகிறதோ அந்த பெண்ணையும் ரெண்டு பேரையும் அல்லாஹு சபிக்கிறான் என்று சொன்னார்கள் சல்லா அலி செல்லம் செயற்கை முடி செயற்கை அலங்காரம் ஏதேனும் இப்படி பச்சை குத்தி கொள்ளுதல் குரானில இருக்கிறது இல்லாட்டபதிலா அல்லாஹ்வினுடைய படைப்பின் அமைப்புக்கு மாற்றம் என்பது கிடையாது இது ஒரு வகையான சைத்தானுடைய தூண்டுதல்கள் இன்னைக்கு உலக அளவுல என்ன பண்றாங்க எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல எங்கெங்கயோ முடிகளுக்கு அஞ்சாறு வண்ணம் பூசி விட்டு வருகிறார் கைக்கு மருதானே இல்லை தலைமுடிக்கு பூரா அஞ்சாறு வண்ணம் பூசி விட்டு வருகிறார் திகாரமான உருவங்களை முன்னாலே எல்லாம் போட்டுக்கொள்ளார்கள் ட்ரஸிலும் போட்டுக்கொள்ளுகிறார்கள் சமயங்களில் வெளிநாடுகளில் லோடு முதுகுக்கு பின்னாலே ஏதோ பேய் பிசாசி படம் போல இருக்கிறது அப்படியெல்லாம் போட்டுக்கொள்ளக்கூடிய விகாரமான காட்சி காலில தொடங்கி தலை வரைக்கும் இந்த டாட்டூ கலாச்சாரம் ரொம்ப மோசமாக பரவி இருக்கிறது பியூட்டி பார்லரிலே போய் தங்களுடைய ரோமங்களை சரி செய்து கொண்டால் அழகு என்று நினைக்கக்கூடிய அசிங்கமான ஏராளமான செயல்கள் இதில் நடைபெறுகிறார் இந்த ஹதீஸுகளை எல்லாம் அல்லா பத்துவாவை அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இபினு மசோதரதிகள்லா கொண்டவர்கள் அறிவிக்கிறார்கள் அந்த இப்பிரும் மசோதரதிகள்லான்னுட்டு ஒரு அம்மா வந்தாங்க அந்த அம்மாவுக்கு உம்முன்னு பேர் அந்த அம்மா பச்சை குத்துறவங்க அப்போ வந்து இவரு மசூத் கேட்கிறாரு நீங்க என்ன பச்ச புத்திர எல்லாம் வந்து பத்துவா சொன்னீங்களாமா அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக சொன்னீங்களாமா ஆமா சொன்னேன் நீங்க ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குது அந்த அம்மா அல்லாஹும் ரசூலும் சபிப்பவர்களை நான் ஏன் சபிக்க மாட்டேன் அப்படின்னு நாங்கள் இவங்க நான் பார்த்தவரை குரானின் எந்த இடத்திலும் அப்படி இல்லையே என்று அந்த அம்மா சொன்னது பிரம்மசூதரது அல்லாஹோ என்பவர்கள் உம்மையாக்கும் அவர்களுக்கு விளக்கினார்கள் குரானில் இந்த இடங்களில் இப்படி இப்படி எல்லாம் வருகிறது அது மட்டும் அல்ல குரானில் இப்படி வருகிறது உமா நஹாக்கும் அண்ட் குஃபன் தவ் அல்லாஹுவின் தூதர் செல்லல்லாஹோ அனைவர் செல்லம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறார்களோ அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள்னு வருது ரசூல் சல்லாஹில் செல்லும் பத்வா செய்திருக்கிறார்கள் சவரி வைக்கும் பெண்கள் பச்சை குத்தும் பெண்கள் இந்த மாதிரி உள்ளவைகளை எல்லாம் அவர்கள் சபித்திருக்கிறார்களே என்று சொன்னதற்கு பிறகு நான் ஏன் அல்லகும் ரசூலும் சபிப்பவர்களை சபிக்க மாட்டேன் என்று சொல்லி அனுப்பி வைப்பார்கள் இதுவெல்லாம் செயற்கையாக செய்யப்படுகின்ற உலகத்தால் எங்கோ ஒரு கலாச்சாரத்தில் ஐரோப்பியர்கள் மேற்கத்தியர்கள் எங்கிருந்தோ ஆரம்பித்து வைக்கிற கலாச்சாரத்தை அவன் எதற்கு உடலிலை இப்படி புத்தி கொள்ளுகிறான் கொள்ளுகிறான் என்றெல்லாம் அர்த்தம் இல்லாமல் அதை செய்து கொள்ளக்கூடிய மேற்கத்திய கலாச்சாரம் இன்றைக்கு வியாபித்திருக்கிறது ரசூலுடைய வார்த்தையில் சொன்னால் அவர்கள் ஏதாவது சந்திலே நுழைந்தால் நீங்களும் போய் நுழைந்து கொள்வீர்களா என்று கேட்கிற ரசூ செல்லி சொல்லுடைய வாக்கியம் இங்கே முக்கியமானது அபிசல்லி செல்லம் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அழகை அல்லாக விரும்புகிறான் ஆனால் அழகுக்கு அர்த்தம் இது அல்ல ஒரு தடவை செல்லா செல்லம் இப்படி ஒரு அதி சொன்னாங்க கூட பெருமை உள்ளவன் சொர்க்கம் போக மாட்டான் ஜன்னத்த மன்கானிய கல்வி என்றால் பெருமை ஒரு அணுவளவு பெருமை யாரிடத்திலாவது இருக்குமானால் அவன் சோனம் நுழைய மாட்டான் ஒரு நபி தோழர் எழுந்திரிச்சார் அவர் கேட்டார் யார சூழல்லா நான் என்னை அழகுபடுத்தி கொள்ள விரும்புகிறேன் எனக்கு நிகராக இருக்கிற மற்றொருவரின் செருப்பை விட என் செருப்பு தான் மேலாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன் அதுல கூட நான் அவரை விட கீழே போக மாட்டேன் ஒஹிப்பு அங்க கூன சௌபி ஹசனன் அலி ஹசனன் என் ட்ரெஸ் எல்லாம் அழகா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய செருப்பு கூட அழகாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அஃபஹாதா மின் கிபிரின் இது பெருமையில வருமா இது சொல்றீங்களே பெருமை இருந்தால் சொர்க்கம் போக முடியாது இதெல்லாம் பெருமையில வருமா என்று கேட்கிறார்கள் நபிசல்லா அல்லி செல்லும் அந்த சஹாபிக்கு அப்போதுதான் பதில் சொன்னார்கள் நபிசல்லா அல்லி செல்லும் இது கண்டிப்பா இது பெருமையில வராது இன்னாக ஜமீலுன் ஜமான் அல்லாஹ அழகானவன் அழகை விரும்புகிறான் என்கிற அந்த பிரபலமான வாக்கியத்தை நபிசல்லா அல்லி செல்லும் இந்த சஹாபிக்கு சொன்னார்கள் ஒரு வகையில கூடிய வயதை குறைத்து காட்டுவதற்காகவோ சுருங்கி போன தோலை இல்லை சுருங்கவில்லை என்று சொல்லுவதற்காகவோ இந்த மாதிரியான செயற்கை அழகுகளை இன்றைக்கு உலகம் கையில எடுக்கிறது அல்லாஹ் படைப்பையும் அவன் வைத்திருக்கிற மூக்கு மொழி வாய் கண்ணு என்றெல்லாம் இருக்கிற அமைப்பில் தான் அவன் அழகை வைத்திருக்கிறான் எனவே மார்க்கம் பச்சை குத்துதல் போடுதல் சபரி வைக்குதல் புருவ முடிகளை கலைதல் ஆண்கள் மருதாணி போன்றவைகளை இடுதல் சாயங்களை பூசி பூசிக்கொள்ளுதல் என்று வயதை குறைத்து காட்ட தோல் சுருக்கத்தை நீக்கி கொள்ள அல்லது செயற்கையாய் ஒரு அழகை காட்டுகிற வழிமுறைகள் எல்லாமே மார்க்கீதியாக தடுக்கப்பட்டவை என்பது மட்டுமல்ல ஆரோக்கியத்திற்கும் அவைகள் கேடானவை மார்க்கம் சொல்லி இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹு மனைவருக்கும் வழங்கி அருள்வானாக ஆமீன்